நான் யார் என்று தெரியவில்லை.
யாருங்க?
நான் தான்.
உங்க அம்மால கேட்டா தான் தெரியும். இல்ல உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்களா அந்த அம்மா கேட்டா தான் தெரியும்.
யாருடா?
ஏங்க மடையா?
மாடையா?
ஓய்
இந்த வட மதுராபுரி நாடு, வட மதுராபுரி நாட்டு அனைவருக்கும் மன்னருக்கு மகனாக பிறந்து காம்சன்
ஏய் பிராந்தி கம்ச ஏய் கம்ச பூபதி.
காம்ச பூபதி என்று சீரு சிறப்போடு வந்திருக்கிறேன்.
ஆமாங்க.
என்னடா காலதாமதம் உங்களுக்கு?
வேலை அதிகமாக இருந்துச்சுங்க.
என்ன வேலை?
மா யாரை யாரை பற்றி வேலை இருக்குதுங்க எனக்கு எம்மா வேலை தான் நான் செய்யுது.
ஓ ஆகினால அப்படியா?
அதை செஞ்சுட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு. ஆ
வளர்மாட்டம் அப்படி இருக்கிறது.
ஏய் ஆமாங்க.
காம்ச பூபதி என்றால் அனைவரும்
ஏய் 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 வாய் பத்தி.
வாய் பொத்தி என்னுடைய பாதத்திற்கு கறக்கணும்.
ஆமாங்க.
அப்படி இருக்கிறது.
அவன் யாரு? என்ன கேட்பவன் யாரு?
படத்தை கூறு கூறு என்னை எதிர்ப்பவன் யாரு? குடிப்பணக்காரி குடிச்சவனை கொன்று விட்டு
யாரு? என்ன இது?
போய்ச்சா போட போடுங்க. எதனா ஒண்ணு போடும்போது சொல்லிட்டு போனேன்ல, இந்த பத்தி தூக்கி போடுவேன்.
நாகராஜ்
நான் என்ன அது தெரியலையே.
என்ன தெரியல? பருப்பு கடையிற மத்து.
உனக்கு தேவைப்படுதா?
ஆமா, எங்க ஆயா சட்டிக்கு இது எடுத்து நான் கஞ்சி கிடப்பேன்.
எதுக்கு அவ்வளவு பெரிய சட்டியா அது?
ஏ அது தெரியாது ராஜு.
ஆமோ. ஆ
குழந்தைங்க ஆயுஷ்னா கிளி கிளி பாது.
ஓய் ஆமாங்க.
காம்ச பூபதி என்றால் அனைவரும் கை கட்டி வாய் பொத்தி என் பாதத்தை பணிய வேண்டும்.
ஏ ஏ ஆமா, கிட்டு கிட்டு கூட நடுக்குவாங்க.
அப்படி ஆணவத்தோடு வந்து வருகிறேன்.
ஏ ஐயா, ஏ ஏ
ஏன்னா அப்படி பொழுது அனுதினமும் நாம் செய்யக்கூடிய வேலை என்ன?
ஐயா, குடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, ஏமாந்த வீட்டுக்கு தீ வைப்பது, ஏமாந்த மண்டாட்டி தாலி அறப்பது.
அப்படி வேலையாக பணிவிட வேலையாக செய்து வருகிறோம்.
ஆமாங்க.
அப்படி பொழுது அனுதினம் எங்கு செல்வது வழக்கம்?
சாராய கடைக்கு எங்கடா சரக்கு?
மது. எங்கடா மது? ஓ
மது ஏறி எடுக்கிற ஓடுறா ஓடுறா.
சரக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுது நம்ம சரக்கு.
போடு.
டேய் டேய் டேய், பார்த்தோன்னே வததுடா, கைக்கெல்லாம் நடுங்குதுடா.
ஏய் ஏய் ஆ ஆமாங்க.
உமால 50 ரூபாய் இருக்கிறாங்க பாக்கெட்டு
ஆ
அடடடடே, கூட்டுறா கூட்டுறா டேய். ஆ ஆமாண்டா.
போணுமா? இந்தா
டேய், இதுல நான் பாட்டில் வர நமக்கு பொட்டலம் கிடையாது வந்துக்கிறான்.
ஏங்க இதான் மூளைக்கச்சா?
மூளை கடிச்சானா? ஆமா ஆமா.
ஆமா, மூளைக்கச்சா தெரியாது?
அதுல நான் மூளை கடிச்சான்.
மூளைக்கச்சாங்குது, அது மூளையில் தான் கடிக்கணும்.
இப்படி
வாப்புறத்த அவுத்துறா பொல பொலன்னு ஊத்துவான்.
இப்படி கூடாது.
மூளையில கச்சா தான் நம்ம வாய்க்கு எசவா வரும்.
எப்படி?
அது தெரியாது உங்க எப்படி கடிக்க தெரியாது? வரேன் இந்த பத்தியா,
ஏய், அது எப்படி கழிப்பது எப்படி குடிப்பது என்றே தெரியவில்லை.
இங்க பாத்துக்கோ. இதோ இல்ல மூளை, இதை இப்படி அப்படி கிள்ளணும்.
ஓ
கிள்ளிட்டு பார், ரெண்டு கையில இப்படி பிடிச்சி தா தா பிபிடி சாப்பிடு.
அடடா.
போச்சு ஒண்ணு.
ஏய் ஏய்,
உமால ஏறி போச்சு,
ஏய்
நான் எஜமான்டா.
போதை ஏறி போச்சே. ஏய் ஜிங்கு சாக்கு சக்கு ஜிஞ்சு.
குடி மாறி போச்சு.
ஏய் எஜமான்டா.
வேலையை பாடுறா நீ எஜமான காவலாளியா? மூஞ்சி கிஞ்சுண்டா டேய். வேற யாருக்கா விஷயம்?
கம்முன்னு
டேய் ஃபுல்லா குடிச்சிட்டு வைக்கிறா.
போதில் இருக்கிறான்,
என்ன ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
போதில் இருக்கிறாங்க.
பொழுது வெடிக்கிற வரல ஆளை பக்கத்துல நான் தான்டா ரவுடி.
டேய், ஆ கஷ்டம்டா.
ஏய் சம்சா இருந்தானே ஓட்டோட இருந்தானே போடா.
ஓட்ட வாடியா. டேய் குர்ரா இந்தா.
அவங்கள்ட்ட பேசணுமா?
ஆ ஆமா.
இந்த மாதிரி பேசணுமா? ஏத்து ஏத்து ஏத்து.
ஆ டேய் வாடா.
ஏய் நெடி ஓவராகுதா? நெடி ஓவராதா?
ஏய்
ஆமா.
இங்க வா. சென்ட் ஃபேக்டரி ஓபன் பண்ணி விட்ட மாறா.
ஏய், இப்போ நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டீங்க, நீங்க என்ன பண்றதா?
ஏய் வழி சொல்றது நீ ஒரு ஆளாவது தெளிவார கம்முனுடா.
டேய் டேய்,
முடியாதுடா அப்ப
பூவரசா இங்க பாரு, இங்க பாரு. நீ புதுசா குடிக்கிற நெடி அதிகமா இருக்கும். கண்ணை மூடி குடிச்சிரு.
பண்ண முடியும்.
ஆமா,
கண்ணை மூடியும் தான் சாப்பிடணும் எந்த ஒரு பொருளையும்.
ஏன் என்னடா சொல்ற?
ஏன்டா
எப்படி
ஒவ்வொரு பொருளையும் சாப்பிட்றதுக்கு ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குது.
என்ன விதிமுறை?
எப்பதான் விதி முதலே?
இப்ப தண்ணியை அண்ணாந்து சாப்பிட்றது தெரியுமா?
ஏன்டா?
தண்ணியை அண்ணாந்து சாப்பிட்றது தெரியுமா?
ஏன்
இந்த தண்ணீர் ஆனது எங்கிருந்து கிடைக்குது?
வானத்திலிருந்து மேக கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து மழையா பொழிஞ்சி பூமாதேவி மூலியமா நமக்கு இறங்குது.
சைலன்ஸ்.
வானத்திலிருந்து மழையா பெய்ஞ்சு நமக்கு தண்ணீரா கிடைக்குது.
ஆமா.
அதனால இந்த ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
ஓ ஓஹோ, அடாடாடாடா.
ஆ சாப்பாடு ஏன் குஞ்சு சாப்பிட்றது தெரியுமா?
ஏன்டா குனிந்து பணிந்து சாப்பிட்றோம்?
அரிசி எங்க விளையுது?
டேய், இந்த பூமியில விளையுது நெல்லா விளைஞ்சி அது அரிசி ஆகி.
நெல்லா விளைஞ்சி நமக்கு அரிசியா கிடைச்சி சாப்பாடு செய்து சாப்பிட்றோம்.
ஆமா.
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடை வந்து தலை குனிஞ்சு சாப்பிடணும்.
ஓஹோ, அந்த பூமாதேவிக்கு சமர்ப்பணன்ற முறைக்கு.
சரக்கியா? ஆமா, சரக்கியா கண்ணு மூடிக்கு நீ சாப்பிட்றேன்னு தெரியுமா?
அடாடாடா, ஏன்டா டேய்
நீ கண்ணு மூடிக்கு என்ன சாப்பிட சாப்பிடும், நீ கண்ணு மூடிக்கு நீ சீக்கிரம் புடுடா சரக்கு சொல்லுது.
அப்படின்னு சரக்கு சொல்லுது. டேய்
அதனால தான் கண்ணு மூடிக்கின்னு சாப்பிட்றோம். ஆ
பாரு, ரெண்டு பழுது அவரு.
ஏய்
கடவுளே காளி மாத்தாயே, அங்காளம்மா திங்காலம்மா, எல்லா ஒயின் ஷாப்பு நல்லபடியாக இருக்கும். ஓனண்டி அம்மா. ஐயோ ஐயோ கடவுளே காளி மாத்தாயே அம்மா பகவானே. ஓம் பர ஓம் சக்தி பலா சக்தி ஓம் சக்தி பலா சக்தி ஓ திருப்பதி பகவான்.
போச்சே போச்சே.
சோனமுத்தா போச்சா?
ஓ பாய் மூச்சான்
ஏம்பா அது காஸ்ட்லி சரக்குப்பா, ஃபாரின்ல இருந்து எடுத்து வந்திருக்காங்க. அது தண்ணி மாதிரி தான் இருக்கு, வாசனையே வராதுப்பா.
இருந்தே ஒன்று தானே பாய் வச்சுக்கணும்.
என்னப்பா இப்படி பண்ணியா? வா ஓ தலை
டேய், அவர் சாப்பிட்டு நல்லா தாண்டா.
பாட்டு விட்டான்டா கோபாலு.
டேய்
ஏ தந்தானானே தந்தானானே தனனா, ஏ தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா.
நம்ம வாங்கி நம்ம
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை குட்டி சூறாவளிக்கு சத்தில் விட்டது சாமி, கண்ணை கட்டி சத்தில் விட்டது சாமி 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 சாமி.
ஏய்
சாமி
வாலி வாங்க.
ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்து.
அவனுங்க பேசுறானுங்க. இப்ப நான் குடிச்சு நான் பேசுறேன் பாரு, அவனுங்களை ரெண்டு நாய்க்கிறோம்.
சோதனை மேல் சோதனை சொரிய சொரிய.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லே, நீ அவதாரம் இல்லையம். சாப்பிடு மஜா. ஓய், அதுக்குள்ள சாப்பிட்டா அவரு குடிக்காரனா இருப்ப போல.
கலப்பாத்த போயிடு, கம்முன்னு போயிடுங்க.
என்னடா?
வச்சு போடுவேன் நான்.
டேய் என்னடா?
என்னடா இப்படி வச்சு சாமி கும்பிடுறதுக்குள்ள காணோம்.
டேய் உனக்கு சதகு வேணுமா? டேய் உனக்கு சதகு வேணுமா?
எனக்கா எனக்கு வேணா போ.
ஆமா. டேய் கண்ணு மூடிக்க, கண்ணு மூடிக்கடா.
என்ன கண்ணு முடியணுமா?
ஆத்தாடா, நான் ஊத்துனடா. சதக்கு தானடா வேணும் உனக்கு. நான் தானடா சதக்கு.
சரகத்தை போட கல்புரத்தை வாயில போடுறேன்.
டேய்
அம்மா தாலி அழகும்.
என்னடா என்னடா?
டேய், நான் கேட்ட மது கிடைத்து விட்டது.
ஏய், ஆமா,
இருந்தாலும் அடுத்து என்ன? பாது பெண்களை சந்திக்க வேண்டும்.
மது முடித்தது மாது.
புறப்படு. பெண்கள் இருக்கும் இடம் எங்கடா?
பெண்களை சந்திக்க வேண்டாம்.
பெண்கள் இருக்கும் இடம் எங்க?
Wine shop,
வேண்டா, பெண்களாடா ஒயின் ஷாப் இருக்கிறாங்க.
குளக்கரை.
டேய், பெண்களை பத்தி தவறா சொல்லாத.
ஆமாங்க.
ஆம்பளைங்க தான் குடிகாருங்க. ஒயின் ஷாப்புக்கு போய் சரக்கு வாங்கி வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா, அப்படி கிடையாது.
ஆனா பொம்பளைங்களாம் அப்படி கிடையாது. வாங்கி அந்த சரக்கு வீட்டிலே சாப்பிடுவாங்க.
வாயன் சரக்கு வீட்டிலே சாப்பிட்றாங்க.
வீட்டில் சாப்பிடுவாங்கடா. ஆ, என்ன பண்ற நீங்க?
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டுடா.
அவனுக்கு பாருங்க, குடிக்காமே போதை ஏறி போச்சு அந்த குழந்தைக்கு.
என்ன பண்ணுறது எந்த அளவு இது?
ஊர்ல சில பேர் இப்படித்தாங்கிறான். ஆப்பு புல்லு சாப்பிடலாம் கம்முன்னு போய் படுத்துருவான். காருக்கு மோந்து பாக்குறான் பாரு, அவன் தான் கலாட்டா பண்ணுவான்.
எப்படின்னா
அது மாதிரி ஆடிக்கிறான் பார், அது மாதிரி ஆடிக்கிறான்.
உன்னை ஆட்டுவாருண்டோ.
ஆட்டுவார் உண்டோ, அசுகவார் உண்டோ,
அப்புறம் ஊர்ல இருக்கிறலாம் வந்து.
குமுறு போதை வாங்கி மூட்டை போய் கம்மன் பார்த்துக்குவான்.
குமுறுவார் உண்டோ. போதையில தெரியாதுடா.
பெண்களை சந்திக்க வேணும்.
புறா.